உப்புச்சத்து Sodium குறைபாடு காரணங்கள்: அதிகமான தண்ணீர் குடித்தல், தண்ணீர் கழித்தல், நீரிழிவு, சிறுநீரக கோளாறுகள், நீண்டகால வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு, அதிகமாக வியர்வை வெளியேறுதல், உடற்பயிற்சி, கடும் வெப்பநிலை, உப்பில்லா உணவுகள் அதிகம் உட்கொள்ளுதல், நீரை அதிகம் வெளியேற்றும் மருந்துகள் Diuretics. அறிகுறிகள்: எளிதில் சோர்வடைதல், மெலிந்து போன உணர்வு, இரத்த அழுத்தம் குறைவு லோ பிளட் பிரஷர், தசைப்பிடிப்பு, கை மற்றும் கால் நடுக்கம், மனச்சோர்வு, கவனம் குறைவு, மயக்கம், தலைசுற்றல். தீவிர குறைபாட்டில் மூளையின் செயல்பாடுகள் பாதிக்கப்படும். சீஷர்ஸ், கோமா. உப்புச்சத்து நிறைந்த உணவுகள், உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள் அளவாக. கடல் உணவுகள், இறால், மீன், சீப்பு, எலுமிச்சை, பச்சை மிளகாய், தேன், தயிர், பன்னீர், பருப்பு வகைகள், முட்டை, சாதாரண உப்பு அல்லது கலியம் சேர்க்கப்பட்ட உப்பு. குறிப்பு: உப்பு உட்கொள்வதை தன்னிச்சையாக அதிகரிக்க வேண்டாம். அதனை மருத்துவரின் ஆலோசனையின்படி மட்டுமே சரி செய்ய வேண்டும். அதிக உப்பு உட்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம், ஹைப்பர்டென்ஷன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதிக வியர்வை வெளியேறும் விளையாட்டு வீரர்கள் எலக்ட்ரோலைட் ட்ரிங்க்ஸ் அல்லது டெண்டர் கோகனட் வாட்டர், தென்னை நீர் பருகலாம். உப்புச்சத்து குறையாது இருக்க சமமாய் உப்புள்ள உணவுகளை உண்ணுங்கள். மிகையோ குறைவோ இரண்டும் தீங்கு தரும். உப்பை அளவாய் உண்ணும் பழக்கம் உடலுக்கு தரும் நல்ல விளக்கம். நன்றி.